வரதட்சணை பேய், வரதட்சணை என்ற கொடுமை நிறைய பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த தகப்பனை இப்படி உருவாக்கி இருக்கிறதா இல்லையா? எத்தனை தகப்பன்மார்கள் சொந்த வீட்டை இந்த வரதட்சணையால் இழந்திருக்கிறார்கள். எத்தனை தகப்பன்மார்கள் ஏன் பிள்ளைக்கு நான் பாரமா இருக்கணும், ஏன் இந்த மாதிரி பெண் குழந்தையை பெற்றெடுக்கணும், பேசாம அவங்க கதையை முடிச்சிடலாம்னு நினைச்சவங்க எத்தனை எத்தனை பேர், எத்தனை எத்தனை பேர் வரதட்சணையால் நம்ம எப்படியாவது வட்டிக்கு வாங்கியாவது, இது ஹராமுன்னு தெரிஞ்சாலும் எப்படியாவது கடன் வாங்கியாவது வட்டிக்கு வாங்கியாவது என் பிள்ளைய கரை சேர்த்துன்னு நினைச்சவங்க எத்தனை பேர். ஏன் என் தகப்பனுக்கும் தாய்க்கும் நான் பாரமா இருக்கணும், நானே ஒன்றை தேர்வு செய்து கொள்கிறேன் என்று காபிர்களோடு தன் வாழ்க்கையை தொலைத்து கொண்ட, ஈமானை தொலைத்து கொண்ட பெண்கள் எத்தனை எத்தனை பேர். ஏன் தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் பாரமாக இருக்க வேண்டும் என்று தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்கும் துணிந்து விட்ட முதிர்கன்னிகள் எத்தனை பேர். தெரியாத நமக்கு ஒவ்வொரு நாளும் நடக்கத்தானே செய்யுது, ஒவ்வொரு நாளும் நடக்கத்தானே செய்யுது. மண் சன்ன சுன்னத்தன் செய்யாத்தன் ஃபலஹு விஸ்ருஹா விஸ்ருமன் அமிலபிஹா. ஹாபில் காபில் ஒரு கொலை செய்து விட அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு மகன் கொலை பண்ணார், முடிஞ்சு போச்சா? உலகத்தில் எத்தனை பேர் கொலை நடக்கிறதோ அத்தனை பேரின் கொலையும் ஒரு பங்கு அங்கே போகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லையா? ஒரு தீய நடைமுறையை ஒரு மஹல்லாவிலோ ஒரு குடும்பத்திலோ ஒரு கோத்திரத்திலோ ஒரு ஏரியாவிலோ நடைமுறைப்படுத்திவிட்டால் அந்த குற்றத்தின் மூலமாக நடக்கின்ற கொலைக்கு நாம் பங்காளி இல்லையா? இந்த வரதட்சணை கொடுமையால் இந்த குற்றத்தை நடைமுறைப்படுத்தி அதை நியாயப்படுத்துகின்ற எந்த தந்தையும் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், எந்த தாயும் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இந்த வரதட்சணை கொடுமையால் உலகத்தில் எந்த பெண்ணெல்லாம் முர்த்தத்தா போறாங்களோ அவரை காஃபிராக்கிய குற்றத்தில் நமக்கும் பங்கு இருக்கு, மறந்துடாதீங்க. எந்த பெண்ணெல்லாம் தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குழந்தையும் தயாராகி விடுகிறார்களோ அந்த கொலையில் நாமும் பங்கு உண்டு, நாமும் கொலையாளிகள் தான், மறந்து விடக்கூடாது. எந்த பெண்ணெல்லாம் கடனாளிகளாக வட்டியை வாங்குவதற்கும் எப்படியாவது தன் குழந்தையை கரை சேற்றுவதற்கும் தயாராகி விடுகிறார்களோ அந்த வட்டி வாங்க வச்ச குற்றத்துக்கு நமக்கும் பங்கு இருக்கு, மறந்துடக்கூடாது. அபுல் ஹசன் அலி நத்வி ரஹமத்துல்லாஹி நிறைய சம்பவம் ஒவ்வொருத்தவங்க வீட்லையும் ஒவ்வொருத்தவங்க குடும்பத்திலையும் இப்படியே ஒரு லிஸ்ட்டு கேட்டால் ஒவ்வொருத்தரும் பக்கம் பக்கமாக சொல்ல முடியும். என் குடும்பத்தில் இப்படி நடந்துச்சு, என் குடும்பத்தில் நடந்துச்சுன்னு நமக்கு ஒன்றும் தெரியாத ஒன்றல்ல. ஒவ்வொருவரின் குடும்பத்திற்குள்ளும் வரதட்சணை கொடுமையால இது நடந்துச்சு, அது நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு ஒவ்வொருவரும் நூற்றுக்கணக்கான சம்பவங்களை சொல்ல முடியும். ஒன்றே ஒன்றை நாம் நினைவுபடுத்தணும். அபுல் ஹசன் அலி நத்வி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல ஒரு தகப்பன், நல்ல தீன்தாரியான தகப்பன் ஒரு கடிதம் எழுதுறார். நான் ஒன்றே ஒரு ஃபத்வா கேட்கிறேன், அந்த மார்க்க தீர்ப்பை நீங்கள் தெளிவுபட சொல்ல வேண்டும். இந்தியாவினுடைய தலை சிறந்த மார்க்க அறிஞர் என்ற காரணத்தால் வெட்கத்தை விட்டு நான் தெளிவாக சொல்கிறேன். இஸ்லாத்தில் தற்கொலைக்கு அனுமதி இருக்கிறதா?
கேட்டு எழுதுறார். இன்றைக்கும் அந்த கடிதம் லக்னோவில் பாதுகாக்கப்படுகிறது. இந்த கடிதம் இஸ்லாத்தில் தற்கொலைக்கு அனுமதி இருக்கிறதா? ஏன் கேட்கிறேங்கிறதுக்கு நான் தகவலை நானே தெரியப்படுத்துகிறேன். 3 பெண் குழந்தைக்கு தகப்பன் நான். ஒரு குழந்தை கூட நான் அவர்கள் கேட்கும் நான் தொகையை என்னால் செலுத்த முடியவில்லை, செலுத்த முடியல. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விலை ஏறிக்கொண்டே இருக்கிறது. அதை என்னால் சமாளிக்க முடியல. ஒரு குழந்தையை கூட இன்னும் நான் கரையேற்றவில்லை. கதவுக்கு பின்னால் அவர்கள் வாழ்க்கை இப்படியே போய் கொண்டிருக்கிறது. மீண்டும் இன்னும் 2 குழந்தை இருக்கு. உங்க வாழ்க்கை என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. அவர்களும் நான் என் தகப்பனுக்கு நான் பாரமா பிறந்துட்டேனேன்னு மனசுக்குள் புழுங்கி கொண்டிருக்கிறாங்க. நானும் இப்படி ஒரு பிள்ளைக்கு நான் தகப்பனா பிறந்துட்டேனே, கரையத்தை கூட என்னால் தகுதி இல்லாமல் போயிட்டேனே என்று புழுங்கி கொண்டிருக்கிறேன். நான் கௌரவமாக வாழ்ந்த தீன்தாரி, நான் கௌரவமாக பள்ளிக்கு சென்று வருபவன் நான். இதனால நான் கௌரவமாகவே வாழ வேண்டும் என்று வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இதனால இதுக்கு பின்னாலேயும் ஒரு தெளிவான மார்க்க தீர்ப்பு உங்கள்கிட்ட கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு பின்னாலும் ஒரு காபிருக்கு வாழ்க்கை கொடுப்பதற்கோ, ஒரு வட்டியை வாங்கி நான் கடனை வாங்கி நான் கரை சேர்த்துவதற்கோ, இன்னொரு ஹராமிற்கு நான் போறதுக்கு நான் விரும்பலை. எனவே நான் ஒரே ஒரு கண்ணியமான தீர்ப்பை எதிர்பார்க்கிறேன். இஸ்லாம்ல தற்கொலைக்கு அனுமதி இருக்கா? இந்த ஒன்றை மட்டும் எனக்கு எழுதி கொடுங்க என்று எழுதி அந்த கடிதத்தில் இருந்து அபுல் ஹசன் நத்வி ரஹ்மத்துல்லாஹி அழுதாங்க. எவ்வளவு வாழ்க்கையில நிறைய பேரை இந்த வரதட்சணை பேய் கண்ணியமா வாழ்ந்த குடும்பங்கள் எல்லாம் பள்ளிவாசல புர்கா போட்டு முகத்திரையை போட்டுட்டு வந்து நிக்க வைக்கலையா? ஒவ்வொரு வாரமும் குமர்காரியத்துக்காக உதவி செய்யுங்கன்னு வந்து நிக்கலையா? நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கிறது அல்லவா? ஆசிரியர் பெருந்தகை ஒவ்வொரு நாளும் தங்கத்தின் விலை உயர்வு 200 உயர்ந்தது, 500 உயர்ந்ததுன்னு சொல்றப்பெல்லாம் அழுகுவாங்க. ரப்பே, நீ உன்னுடைய உயர்வின் காரணமாக இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை உயர்வு ஒவ்வொன்றின் காரணமாக நிறைய பெண்களுடைய திருமணம் முடிக்கிற வயது உயர்ந்து கொண்டே போகிறது. பூ பெய்திய பின் திருமணம்னு ஒரு நேரம் இருந்துச்சு. இன்னைக்கு வரதட்சணை இன்றைக்கு மூப்பெய்திய பின்னால் கூட திருமணம் இல்லாமல். சமீபத்திய சர்வே என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டில் 50 வயதை கடந்த ஒரே ஒரு மாவட்டம், பெயரை தவிர்க்கிறேன், ஒரு மாவட்டத்தில் 50 வயதை தாண்டிய முதிர்கன்னிகள் 50க்கும் மேற்பட்டவர்கள். 40 வயதை தாண்டிய முதிர்கன்னிகள் ஒரு மாவட்டத்தில் 400க்கும் மேற்பட்டவர்கள். இப்படியெல்லாம் உருவாக்கி உருவாக்கி நாம் வெளியில தான் ஈமானை இழக்கிறார்கள், ஈமானை இழக்கிறார்கள், யாசகம் கேட்கிறார்கள், கரையை வாசல்ல வந்து நிற்கிறாங்க. வெளியில பேசிக்கிறோமே, அந்த குற்றத்துக்கு நாம ஒரு காரணம் இல்லையா? நாம் காரணம் இல்லையா? நான் வாங்கல என்று நாம் வெளியே சொல்லிக் கொண்டாலும் ரகசியமாக அன்பிற்குரிய கூட இதுல தந்தைமார்கள் பெரும்பாலும் சம்பந்தப்படுறதில்லை, தாய்மார்கள் தானே சம்பந்தப்படுறாங்க என்று நாம் வெளியே சொல்லிக் கொண்டாலும் அந்த குற்றத்திற்கு தெரிந்த பின்னாலும் உடந்தை போவது எந்த வகையில் நியாயம்? கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? இப்ப முஸ்லிம் என்ற அடைமொழி நம்மை விட்டும் தூக்கப்பட்டு விட்டது என்று தானே பொருள். இப்ப பிறரின் நிம்மதியை கெடுத்தவனை பார்த்து எப்படி முஸ்லிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்ல முடியும்? இந்த ஹதீஸின் அடிப்படையில் தன் நாவாலோ கரத்தாலோ பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது.
இப்ப வந்துருச்சே, பிறருக்கு மன நிம்மதியை கெடுத்து விட்டோமே, பிறருடைய நிம்மதியை கெடுத்து விட்டோமே, அதற்கு நாம் ஏதோ ஒரு வகையில் துணை போய் விட்டோமே. அவங்க வாங்கல, நாம் வாங்கல, பின்னாடி எங்க தகப்பனார் தாய்மார்கள் நம் முன்னாடி அவங்க தெரியாத்தனமும் வாங்கிட்டாங்க சொல்லிக்கிறோம் நாம். ஏன் நம்ம திரும்ப செலுத்தக்கூடாதா? நிறைய பேர் செலுத்தி இருக்கிறார்கள். நமது மகள் நிறைய நடந்திருக்கு. நமது மஹல்லாவிலே முன்னாடி என் தாய் தகப்பன் தெரிந்தோ தெரியாமலோ என் பிள்ளைக்கு நான் கொடுத்தேன், அதனால் நான் வாங்குவேன்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா? அப்படி யோசிக்கிறோமே, விலை பேசுகிறோமே, பொருளை விலை பேசுவது போல கொஞ்சம் யோசிக்க கூடாதா? நாம் வேண்டுமானா வசதி இருக்கு, அவங்களுக்கும் வசதி இருக்கு, முடிஞ்சு போச்சு. ஆனால் பாதிக்கப்படுறது சமுதாயத்தில் கடைக்கோடி மிடில் கிளாஸ்ல பாதிக்கப்படுறாங்களே, அந்த குற்றத்தில் நமக்கு ஒரு பங்கு இல்லையா? அதாவது ஏதாவது ஒரு வகையில ஒருவன் வட்டி வாங்குகிறான் என்றால், இந்த எப்படியாவது என் பிள்ளையை கரை சேர்த்தணுங்கிறக்கா வட்டி வாங்குறான்னா அதுல குற்றத்தில் நமக்கு பங்கு இல்லையா? ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது கரை சேர்த்த வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஒவ்வொரு ஜமாத்தையும் ஒவ்வொரு பள்ளிவாசலையும் போய் நான் யாசகம் கேட்டாவது உதவி கேட்டாவது நான் வாங்கி நான் முடிச்சிருவேன் என்ற ஒரு தைரியத்தோடு வாசல்ல வந்து யாசகம் கேட்க வந்துட்டானே, யாசகம் கேட்பதற்காக வேண்டி புர்காவை போற்றி ஒரு பெண் வந்து நிற்க அளவுக்கு நாம் வச்சுட்டோமே, அப்ப அந்த யாசகத்தில் யாசக பிச்சைக்காரியா மாத்தினதுக்கு நாம ஒரு குற்றவாளி இல்லையா? அன்பிற்குரிய நாம் யோசிக்க வேண்டும். குறைந்தபட்சம் இதுல ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இவர் தான் குற்றவாளி, அவர் தான் குற்றவாளி என்று நாம் ஒவ்வொருவராக அவர் மேல தலையில பாரத்தை போட்டு போட்டு நாம் நல்லவர்களாக மாறிக்கொள்ள முயற்சி கூடாது. இது அப்படிப்பட்ட குற்றம் அல்ல. இதுல மாமனார் தான் குற்றவாளி, மாமியார் தான் குற்றவாளி, மருமகன் தான் குற்றவாளி, பெண்ணை கொடுத்தவங்க அவங்க தானே கொடுத்தாங்க, அவங்க தான் குற்றவாளி என்று ஒவ்வொருவராக நாம் குற்றத்தை அவர் மீது அவர் மீது என்று சுமத்தி கொண்டிருக்க முடியாது. ஒவ்வொருவரும் தன்னை பற்றி மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நான் பிறருக்கு தீங்கிழைக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தானே வாழ சொன்னார்கள். என் மூலமாக ஒரு இன்ச்சு கூட அடுத்தவனுக்கு தீங்கு வரக்கூடாது. இந்த ஒரு கான்செப்ட் போதும். என் மூலமாக பிறருக்கு என்னுடைய நாக்காலோ என்னுடைய செயல்பாடுகள் ஒன்றால் கூட பிறருக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது. அப்பதான் நான் முஸ்லிம் என்ற வார்த்தையை சொல்லிக் கொள்வதற்கு அருகதை உள்ளவனாக நான் மாறுவேன். இந்த ஒன்றை நாம் யோசிக்க கூடாதா? வாங்கிய வரதட்சணை வேணா வாங்கிட்டான், சரி இப்போதாவது நான் திரும்ப செலுத்துவதற்கு இன்னைக்குள்ள மதிப்பு கணக்கு போட்டு திரும்ப செலுத்தக்கூடாதா? செய்த தவறு உண்மைதான், தௌபா செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு வசதி இல்லையா? அல்லாஹ் நமக்கு கொடுக்கலையா? திரும்ப செலுத்தக்கூடாதா? அன்பிற்குரியவர்களை, நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். திருடராய் பார்த்து திருந்தாதவரை திருட்டை ஒழிக்க முடியாது. அது போன்ற குற்றம்தான் இந்த வரதட்சணை கொடுமை. எனவே இதனால் இது பெரிய அளவுல தங்கத்தின் விலை உயர்வு ஒரு பக்கம், சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிற புரையோடி போயிருக்கிற வரதட்சணை பேயால் ஒவ்வொரு குடும்பமும் தலை காட்ட முடியாத கடன்காரர்களாக, காபிர்களாக, நிறைய பேர் பஞ்சாப் மாநிலத்தினுடைய ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அட்டை ஒட்டப்பட்டிருந்தது. இதை பார்த்துட்டு வந்து அழகா சொன்னார், 500 சே பச்சோ 5000 தக் ந ஜாவோ. 500 ரூபாயில் வேலையை முடிச்சிருங்க, 500 ரூபாயால் உங்க பாதுகாத்து கொள்ளுங்கள், 50,000 வரையும் போகாது. என்னென்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கொஞ்சம் ஏதாவது இருக்கிற கூட இருக்கிறவங்கள்ட்ட மருத்துவச்சிக்கு ஒரு 500 ரூபா லஞ்சம் கொடுத்தா பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு சொல்லிடுவார். 500 சே பச்சோ, நீ அது பெண் குழந்தையா பிறந்து அதை பெருசாக வளர்த்தெடுத்து 50,000 ரூபா செலவு பண்ணுற வரைக்கும் நீ போகாத. மருத்துவ ஆய்வாளர்கள் இந்த செய்தியை சர்வேவை சமுதாயத்திற்கு வெளியே கொண்டு வந்தார்கள். நடந்தது சத்தம் இல்லாமல் நடக்கத்தான் செய்கிறது. 2 குழந்தை பிறந்தோடனே அடுத்தக்குள்ள பொம்பளை பிள்ளைய பிறந்துட்டா என்ன ஆகுமோ, தவறி போய் நிறைய கொலைகளை தாயும் தந்தையும் அபார்ஷனை செய்யத்தானே செய்கிறார்கள். அந்த கொலைக்கு குற்றவாளிகளை நாம் அந்த தாயும் தந்தையும் வெளியில சொல்லிக்கலாம், இல்லை சமுதாயம் குற்றவாளி இல்லையா, இதை நடைமுறைப்படுத்தியவர்கள் குற்றவாளி இல்லையா? ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வைதல் மௌஊதத்து சுஇலத், எந்த குழந்தையெல்லாம் புதைக்கப்பட்டது அந்த குழந்தையெல்லாம் கேட்கப்படும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தஃசீர் ஹக்கானியுடைய ஒரு தகவல், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சுஇலத் என்ற வார்த்தையை சஅலத் என்று கிராத்துல மாற்றி ஓதுறாங்க. அதாவது எந்த குழந்தை கருக்கலைப்பு செய்யப்பட்டதோ, எந்த குழந்தை புதைக்கப்பட்டதோ, எந்த குழந்தை அருகம்பால் கொடுத்தும் அல்லது நெல்மணிகள் கொடுத்தும் அதன் கதை முடிக்கப்பட்டதோ அந்த குழந்தை அந்த தகப்பனை பார்த்து கேட்கும், என்ன நான் என்ன தப்பு செஞ்சேன் உனக்காக, நான் உனக்கு என்ன துரோகம் செஞ்சேன்னா, என்னை வாழ வைக்காம துனியாவில் என் கதையை முடிச்சிட்டியே, இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டியே, என் அம்மாவோட வயிற்றுலேயே என் கதையை முடிச்சிட்டியேன்னு தாயை பார்த்தும் தந்தையை பார்த்தும் மறுமையிலே கேட்கும் என்ற குர்ஆனுடைய விரிவுரை சொல்கிறது என்றால் நம்ம அந்த கேள்விக்கு அந்த தாயின் தகப்பன் மட்டும் பதில் சொல்ல போறதில்லை. மொத்த அந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த அந்த குற்றத்தை கண்டுகொள்ளாத அத்தனை பேரும் தான் பதில் சொல்லியாக வேண்டும். இப்படி எத்தனை குழந்தை மறுமையில வந்து நிற்க போகுதோ, எத்தனை குழந்தைகளுக்கு நாம் பதில் சொல்ல போகிறோமோ, எத்தனை குழந்தைகள் இப்படி குஃப்ருக்கு சென்று விட்டார்களோ, கடன்காரராக மாறிவிட்டார்களோ, அந்த மாதிரி எல்லாம் மறுமையில நிறுத்தப்பட்டால் நம்ம என்ன பதில் சொல்லி எப்படி தப்பிப்போம்? இதுவே நம்முடைய அமல்களை கெடுத்து விடாதா? இதுவே நம் சொர்க்கத்திற்கு தடைக்கல்லாக மாறிவிடாதா? நாம் யோசிக்க கூடாதா? தயவு கூர்ந்து குறைந்தபட்சம் நான் என்னுடைய இந்த குற்றம் நடந்து போச்சு, முடிந்தவரை நான் இதை வாபஸ் செய்யறதுக்கு முயற்சி செய்கிறேன். என் பிள்ளைக்கு நான் வாங்க மாட்டேன், என் பிள்ளைக்கு நான் வாங்க மாட்டேன், நான் அதை கொடுத்தேன் அதனால் இவ்வளோ 40 கொடுத்தேன் 80 நான் வாங்கணும்னு நினைக்க மாட்டேன். வேணாம், தயவு கூர்ந்து வேணவே வேண்டாம். இந்த குற்றத்துக்கு நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உடன்பட மாட்டேன். யோசிக்க கூடாதா?
எதிர்பார்க்கவும் வேண்டாம், கேட்கவும் வேண்டாம். எந்த வகையிலும் இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருக்க வேண்டாம் என்ற உறுதிமொழி கூட எடுக்கக்கூடாது. இளைஞர்கள், தாய் தந்தையர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நான் கேட்கல, என் வீட்டில் கேட்டுட்டாங்க, ரகசியமாக கமுக்கமாக நடந்து விட்டது, எனக்கு தெரியாது என்று நாம் அந்த குற்றத்திலே இருந்து குற்றத்திலே இருந்து நாம் நம்மை நாம் தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கலாம். மறுமையில நாமும் பதில் சொல்லி ஆக வேண்டும். மறுமையில இந்த குற்றத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண், அந்த குழந்தை நம்மிடத்தை நம்ம பார்த்து கேட்டால், உனக்கு எங்கே போச்சு அறிவு நம்மளை பார்த்து கேட்டால் என்ன பதில் சொல்லுவோம்? அன்பிற்குரியவர்களை, நாம் அல்லாஹ்வை பயந்து இந்த குற்றத்தில இருந்து குறைந்தபட்சம் நம்முடைய மஹல்லா அளவில், நம்முடைய குடும்பத்தளவில், சொந்த பந்தத்தில் மற்றவங்களை திருத்த முடியாட்டியும் ஏன் நம்ம குடும்பத்தில் நம்ம உறுதி எடுக்க முடியாதா? ஏன் நம்மள்ட்ட அந்த அதிகாரம் இல்லையா? அந்த அதிகாரம் இல்லை என்றால் நாம் ரிஜால் என்று, ஆண்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது? இதை கூட நாம் செய்யக்கூடாதா? இளைஞர்கள் அப்படி கூட செய்யக்கூடாதா? பிறர் என் மூலமாக எந்த பெண் குடும்பத்திற்கும் எந்த பெண்ணுக்கும் நான் பாரமாக இருக்க மாட்டேன். நான் என் மூலமாக ஒரு ரூபாய்க்கு கூட நான் அடுத்தவருக்கு நான் தீங்கிழைக்க மாட்டேன். ஒரு வகையிலும் எந்த வகையிலும் அடுத்தவங்களை கண்ணீர் சிந்த வைக்க மாட்டேன். நான் முயற்சி செய்யக்கூடாதா? நான் உடன் அதற்கு எந்த வகையிலும் அந்த உறுதிமொழி எடுக்கக்கூடாதா? உறுதிமொழி எடுங்கள், கண்டிப்பாக அல்லாஹ் உதவி செய்வான். நான் யாருக்கு நான் பாரமாக இருக்க நான் விரும்பல ரப்பே, அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு கொடுன்னு கேளுங்க, கண்டிப்பா அல்லாஹ் கொடுக்க காத்திருக்கிறான். நாம் ஏன் இதை வைத்துத்தான் பிழைக்க முடியும், இத்தனை போன் கொடுத்தா தான் நான் வாழ முடியும், ஏன் நாம ஏன் தப்பு கணக்கு போடணும்? அல்லாஹ் ரிசுக்கு தருபவன் இல்லையா?